அனைவருக்கும் வணக்கம். நீ எங்களோட உல்லாசமாக இருக்க வரலன்னா உன்னுடைய மார்க்கை குறைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு பெண் பேராசிரியர்கள் மிரட்டியிருக்காங்க. இதனால் பயந்து போன கல்லூரியில் இறுதி ஆண்டு படித்து வந்த மாணவன் விபரீதமான முடிவு எடுத்திருக்காங்க. இதை அறிந்த பெற்றோர்களும் உடன் படித்த நண்பர்களும் தோழர்களும் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சம்பவம் பார்த்திங்கன்னா ஆந்திரா மாநிலம் விசாகப்பட்டினத்தில் நடந்திருக்கு. விசாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில் தான் எம்பிபி காலனியை சேர்ந்த சூரியபாபு ஆட்டோ ஓட்டுநருடைய மகனான சாய் தேஜா வயது இருபத்தி ரெண்டு என்ப மாணவர் படிச்சுட்டு வராரு. அந்த த அந்த கல்லூரியிலேயே இவர் தான் வந்து டாப் ரேங்க் ஹோல்டர், அதாவது நல்லா படிக்கக்கூடிய ஒரு பையன். அந்த கிளாஸ்லேயே இவன் தான் வந்து டாப். போட்டி போட்டு படிக்கக்கூடிய மாணவர்களில் இவன் தான் முதல் இடத்துல இருக்கான். நல்லா படிக்கக்கூடிய மாணவன். தான் படித்து நல்ல ஒரு வேலைக்கு போய் தம்முடைய குடும்பத்துடைய எதிர்காலத்தை மாற்றணும் அப்படின்னு சொல்லி கடுமையாக படிக்கக்கூடிய ஒரு மாணவன். அப்படிப்பட்ட ஒரு மாணவன் ரொம்ப அழகாக இருந்ததால் அங்கே அவனுக்கு பாடம் நடத்திய இரண்டு பேராசிரியர்களுக்கு அந்த மாணவன் மீது விபரீதமான ஆசை ஏற்பட்டிருக்கு. அந்த மாணவனை தங்களுடைய பாலியல் இச்சைக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி விரும்பியிருக்காங்க. அதில் ஒரு பேராசிரியர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாணவனுக்கு பாடம் எடுத்த புலியியல் துறை பேராசிரியை, இன்னொரு ஆசிரியை வந்து அந்த மாணவனுடைய வகுப்பாசிரியை. இவங்க ரெண்டு பேருமே வந்து ஆரம்பத்தில் அந்த மாணவனோட கொஞ்சம் அப்படி இப்படியுமா பழகியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் அந்த பேராசிரியருடைய நடவடிக்கைகள் சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு சாய் தேஜா கொஞ்சம் உஷாராயிருக்காரு. தன்னுடைய படிப்பு மீதே வந்து அவர் கவனம் செலுத்தியிருக்காரு. அதன் பிறகு வெளிப்படையாகவே அந்த இரண்டு பேராசிரியர்களும் தங்களோட நீ உல்லாசமாக இருக்க வரணும் அப்படின்னு சொல்லி அந்த மாணவன்கிட்ட கேட்டிருக்காங்க. இதனால் அந்த மாணவன் அந்த பேராசிரியர்கிட்ட கொஞ்சம் பா டவுட் கேட்குறது, பாடங்களை பற்றி பேசுகிறது எல்லாத்தையுமே வந்து குறைச்சிருக்காரு. அதன் பிறகு அந்த மாணவனுடைய வாட்ஸ்அப் எண் வந்து அந்த பேராசிரியர்களுக்கு கிடச்சிருக்கு. அதன் பிறகு அந்த மாணவன்கிட்ட வாட்ஸ்அப்பில் வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பெண் வாட்ஸ் சேட் பண்ணுறது, அந்த பையன்கிட்ட வந்து ஆபாசமான ஃபோட்டோஸ்கள் அனுப்புறது, வீடியோக்கள் அனுப்புறது, தங்களுடைய ஆசைக்கு இணங்குமாறு வற்புறுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களையும் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. ஆனால் எத்தனையோ முறை கூட்டு பார்த்தும் கூட அந்த மாணவன் நம்ம இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் போகக்கூடாது, நம்ம படிப்பில் மட்டும்தான் வந்து கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த பெண் ஆசிரியர்களை பற்றி யாருக்கிட்டையும் கம்ப்ளைண்ட்டும் பண்ணலை. ஏன்னா நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணால் நம்மளுடைய படிப்பும் கெட்டு போயிடும், இது சம்மந்தமாக நம்ம வந்து நிறைய விஷயங்களை சந்திக்க வேண்டியிருக்கும், பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். நம்ம இப்போ இறுதி ஆண்டு வந்துட்டோம், இன்னும் கொஞ்ச நாள் தான், எப்படியாவது நம்ம வந்து படித்து இந்த காலேஜ் விட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பெண் பேராசிரியர்களும் இவனுக்கு என்னதான் வந்து பாலியல் தொல்லை கொடுத்தாலும் அது குறித்து அவன் யாருக்கிட்டையும் சொல்லலை. அதை தனக்குள்ளேயே வந்து மறைச்சிக்கிட்டு எப்படியோ வந்து சமாளிச்சுக்கிட்டு வந்துக்கிட்டே இருந்திருக்கான்.
ஒரு கட்டத்தில் எத்தனையோ முறை வந்து எப்படி எப்படியோமோ அந்த ரெண்டு பே பேராசிரியர்களும் இந்த மாணவன் வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்தில் நேரடியாக கூட்டு பார்த்துருக்காங்க, சேட் பண்ணி பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆபாசமான புகைப்படங்கள், வீடியோக்கள் எல்லாம் அனுப்பி அந்த மாணவனுடைய ஆசைகளை தூண்டிவிட்டு அவனை எப்படியாவது நம்ம வந்து வசியப்படுத்தணும், அவன் அவனை நம்ம எப்படியாவது அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை வந்து செஞ்சுட்டு வந்திருக்காங்க. ஆனால் எப்படி தான் பண்ணாலும் அந்த மாணவன் தான் படிப்புடைய கவனத்தை சிதற விடலை. அவன் வந்து படிப்பில் மட்டுமே வந்து கவனம் செலுத்திகிட்டே வந்திருக்கான். ஒரு கட்டத்தில் வந்து இன்னும் கொஞ்ச நாள்லேயே வந்து இந்த மாணவன் ப ஃபைனல் இயர் மாணவன் படித்து முடிச்சுட்டு காலேஜ் விட்டு போயிட்டானா இவனை நம்ம வந்து எதுவும் பண்ண முடியாமல் போயிருமே, இவனை நம்ம வந்து அனுபவிக்க முடியாமல் போயிருமே, இவனை எப்படியாவது நம்முடைய ஆசைக்கு இணங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த இரண்டு பேராசிரியர்களும் வேறு மாதிரி ஒரு விஷயத்தில் ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாணவன் வந்து மாணவனை மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. நீ எங்களுடைய ஆசைக்கு நீ இணங்கலை அப்படின்னா உன்னுடைய மார்க்கை நாங்கள் வந்து குறைச்சிருவோம், இதனால் நீ வந்து ஃபெயில் ஆயிடுவ, அந்த காலேஜை நீ படித்து முடிச்சுட்டு வெளியே போக முடியாது, அப்படியே போனாலும் உனக்கு வந்து வேலையும் கிடைக்காது, நீ வந்து இந்த ப நல்லா படித்து நல்ல ஒரு வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதான் உன்னுடைய எதிர்காலமே. ஆனால் உன்னுடைய எதிர்காலத்தை நாங்கள் குழி தோண்டி புதைச்சிருவோம், எங்களுடைய ஆசைக்கு நீ இணங்கலைன்னா உனக்கு எதிர்காலமே இல்லாமல் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. அப்போவும் அந்த மாணவன் வந்து அவங்களுடைய ஆசைக்கு இணங்கலை. அதுவும் சமாளித்து நம்ம எப்படியாவது படித்து நல்லபடியாக எடுக்கணும், நம்ம நல்லா படித்து எழுதிட்டோம்னா பரீட்சை எழுதிட்டோம்னா அவங்களால எப்படி வந்து மார்க்கு குறைக்க முடியும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதை அவங்க கண்டுக்கவே இல்லை. இது அந்த இரண்டு பேராசிரியர்களுக்கும் கடுமையான கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. நாம் வந்து மிரட்டுறதால தானே அவன் பயப்பட மாட்டேங்கான், நம்ம அதை செஞ்சே காட்டிடணும், அப்போ தான் அவன் பயப்படுவான் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்டிக்கல் எக்ஸாமில் வந்து கை வச்சிடறாங்க. அந்த இரண்டு பேராசிரியர்களும் திட்டமிட்டு தங்களுடைய ஆசைக்கு நீ இணங்கலை அப்படி இல்லை, உன்னுடைய மார்க்கை நாங்கள் குறைச்சிடுவோம்னு சொல்லி நம்பலை, இப்போ பாரு நாங்கள் வந்து குறைச்சி காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய ப்ராக்டிக்கல் மார்க்கில் வந்து கை வைக்கிறாங்க, இன்டர்னல் மார்க்கில் வந்து கை வைக்கிறாங்க. இது அந்த மாணவனுக்கு பெரும் அதிர்ச்சி அளிக்குது. நம்மளுடைய எதிர்காலமே படிப்பு தானே, நம்ம படித்து முடிச்சு நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னா நம்ம இவங்க வந்து நம்மளுடைய மார்க்கில் கை வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி பயந்து போன மாணவன் இதுக்கப்புறம் நம்ம சும்மா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய மார்க்கை வந்து குறைச்சிட்டாங்கப்பா, இந்த மாதிரி ரெண்டு பேராசிரியர்கள் வந்து என்னை வந்து தனிமையில் அழைச்சாங்க, அவங்களுடைய உல்லாசமாக இருக்க அவங்களுடைய ஆசைக்கு என்னை அழைச்சாங்க, நான் வந்து அதுக்கு ஒத்துக்கலை, அதனால் என்னை மிரட்டி பார்த்தாங்க, நான் அதுக்கு பணியலை, ஒரு கட்டத்தில் இப்போது என்னுடைய மார்க்கையை வந்து குறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பெற்றோர்கள்கிட்ட வந்து இதை இந்த விஷயத்தை சொல்லி கதறி அழுதுருக்கான். உடனே அதிர்ச்சியான பெற்றோர்கள், நாங்கள் சும்மா விட மாட்டோமா அந்த ரெண்டு ஆசிரியர்களும், நாங்கள் ஒரு வழி பண்ணாமல் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியை அந்த அந்த மாணவனுடைய தந்தையும் அவருடைய மாமாவும் ரெண்டு பேரும் கல்லூரிக்கு வந்திருக்காங்க. கல்லூரிக்கு வந்து நாங்கள் வந்து தே சாய் தேஜாவுடைய பெற்றோர்களும் என் மாமா வந்திருக்கோம், நாங்கள் வந்து கல்லூரி நிர்வாகத்தை பார்க்கணும், ஒரு முக்கியமான புகார் அளிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்த கோலத்தையும் அவங்க இருந்த பதற்றத்தையும் பார்த்து உடனடியாக அவங்கள கல்லூரி நிர்வாகத்தை பார்க்குறதுக்கு அனுமதிக்கிறாங்க. அங்கு போன சாய் தேஜாவுடைய பெற்றோர்கள் வந்து இந்த மாதிரி இந்த கல்லூரியை சேர்ந்த இரண்டு பேராசிரியர்கள் வந்து பெண் பேராசிரியர்கள் வந்து என்னுடைய மகனுக்கு வந்து பாலியல் தொல்லை கொடுக்குறாங்க, அவனை வந்து உல்லாசத்துக்கு அழைக்கிறாங்க, அவன் வந்து போகாமல் மறுத்ததால் அவனுடைய ப்ராக்டிக்கல் மார்க்கை வந்து குறைச்சிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு புகார் அளிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து கல்லூரி நிர்வாகம் வந்து விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. அந்த இரண்டு பேராசிரியர்களையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அப்போ அந்த இரண்டு பேராசிரியர்களும் அதெல்லாம் எங்களுக்கு இல்லை, அப்படிலாம் எங்கள் மேலே நாங்கள் எதுவும் அப்படி பண்ணவே இல்லை, அந்த பையன் பத்தா கம்மியான மார்க் வாங்கிட்டான்னா அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும், எங்கள் மேலே தேவையில்லாமல் அபாண்டமாக பதில் சொல் பதில் சொல்கிறான் பழி சொல்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி சொ முன் சொல்கிறாங்க. அப்போது அவருடைய தந்தை வந்து என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய மகனுக்கு வந்து கல்லூரியிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்போது அந்த பையன் வந்து ஃபோன் எடுத்து என்னப்பா இப்படிலாம் சொல்கிறாங்களே வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா அவங்க என்னை மிரட்டினாங்க, வச்சாங்க, வாங்கினாங்க, அதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனும் வந்து சொல்கிறான். அதுக்கப்புறமா வந்து மறுபடியும் அவங்க வந்து கல்லூரி நிர்வாகத்துக்கிட்ட என் பையன் பொய் சொல்ல மாட்டான், அவன் உண்மையை தான் சொல்லுவான், இந்த இந்த இரண்டு பெண் பேராசிரியர்கள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு புகார் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா புகார் கொடுத்துட்டு அந்த பெ ஆசிரியர்கள் ரெண்டு பேருமே வந்து சரி அந்த பெற்றோர்கள் வந்து திரும்ப வீட்டுக்கு கிளம்பி வராங்க. அதுக்கு அப்போ வெளியே வந்த பிறகு அந்த கல்லூரி நிர்வாகத்திலேருந்து கொஞ்சம் வெளியே வந்த பிறகு திரும்பவும் வந்து ஃபோன் பேசுகிறாங்க. அப்போ வந்து சாய் தேஜாவுடைய ஃபோன் ரிங் அடிச்சுக்கிட்டே இருக்குது, ஃபோன் எடுக்கவே இல்லை. என்ன இவ்வளோ நேரம் நம்மக்கிட்ட வந்து பேசினானே இப்போ ஏன் பேசலை அப்படின்னு சொல்லி அவங்க பதட்டத்தோடையே வீட்டுக்கு போகிறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் பண்ண இடைப்பட்ட கேப்பில் அந்த இரண்டு பேராசிரியர்களுமே வந்து வெளியே வந்து சாய் தேஜாவுக்கு ஃபோன் பண்ணி மிரட்டியிருக்காங்க. அப்போ அவங்க என்ன சொல்லி மிரட்டினாங்க, என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியலை. அதனால் அந்த பையனுடைய எதிர்காலமே வந்து உன்னுடைய எதிர்காலத்தை நாங்கள் அழிக்காமல் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி மிரட்டினாங்க போல். அதனால் தன்னுடைய இனிமேல் நமக்கு எதிர்காலமே இல்லை, இனிமேல் நம்ம ஏன் வந்து உயிர் வாழணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த பையன் வந்து உடனடியாக வீட்டிலேயே வந்து தற்கொலையும் செஞ்சுக்கிட்டான். வீட்டுக்கு வந்த பெற்றோர்கள் தன்னுடைய மகனுடைய நிலையை பார்த்து கதறி அழுது கதறி அழுதுருக்காங்க. இதை பா இவங்களுடைய சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் ஓடி வந்திருக்காங்க. அதன் பிறகு சாய் தேஜா வந்து தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு, இரண்டு பேராசிரியர்களோட பாலியல் தொல்லை தாங்காமல் தற்கொலை பண்ணிக்கிட்டார் அப்படிங்கிற அதிர்ச்சியான செய்தியை கேட்டு மாணவர் எல்லாமே கொந்தளிச்சு இப்போ போராட்டத்திலையும் ஈடுபட்டாங்க. அது போக சில அரசியல் கட்சிகளும் மாணவ இயக்கங்களும் சங்கங்களும் எல்லாம் ஒன்று கூடி அந்த பெண் ஆசிரியர்கள் எதிராக வந்து போராட்டம் நடத்துனாங்க. இறந்து போன சாய் தேஜாவுடைய செல்போனை கைப்பற்றி இந்த குற்றச்சாட்டு உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு தந்தை அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் வந்து விசாரணை செய்யும்போது அந்த இரண்டு பேராசிரியர்களும் இந்த மாணவனுக்கு சேட் செய்தது, வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புறது, ஃபோட்டோ அனுப்புறது எல்லாமே வந்து உறுதியாக உறுதியாக இருக்குது. இது உண்மைதான் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. தற்போது அந்த இரண்டு பேராசிரியர்களையும் கைது பண்ணி அவங்ககிட்டையும் வந்து தீவிரமான விசாரணையும் மேற்கொண்டு வராங்க. இதுக்கடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்படி ஒரு சம்பவம் வந்து தற்போது ஆந்திராவில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.